இந்த மனுஷனை தான் ரேஷன் கடைக்கு அனுப்பணும்னு பார்த்தேன். எந்த அளவு போய் தொலைஞ்சாருன்னு தெரியலையே. என் மோவன் வேற டியூட்டிக்கு போயிருப்பான். என் மறுவட்டையாவது காடை கொடுத்து விடலான்னா கைரேகை வச்சாதான் உள்ள இப்போ பொருள் கிருள் ஏதோ வாங்க முடியும். நம்மளாலையும் நடந்து அவ்வளோ தூரம் போகவே முடியாது. அங்கே ரேஷன் கடையில் அவ்வளோ கிட்ட கடந்து சண்டையும் போட இயலாது. என்னத்தை செய்ய? யார்ட்டையாவது தான் இனிமேல் வண்டியில் கொஞ்சம் என்னை கொண்டு போய் ரேஷன் கடையில் விடுன்னு சொல்லணும் போல இருக்கு. இந்த கிழட்டு பையில எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு தெரியல. எங்கனா போய் இந்த கிழவனுள்ளோட சேர்ந்து உட்காந்துக்கிட்டு டீ கடையில் கும்மாளம் அடிச்சுட்டு அடப்பாரா இருக்கும்னு நினைக்கேன். அவன் ஒரு நாள் ஒரு நாள் பூஜையை போட்டாதான் இந்த மனுஷன் சரிப்பட்டு வருவார். அங்க வாரது யாரு? சுதா மோவா மாதிரிலாம் இருக்கு. அவகிட்ட கேட்டு பார்க்கலாமா வண்டியில கொண்டு விடுவாளா என்னன்னு? ஏ அம்மா சுதா மோவல கொஞ்சம் நில்லு. எம்மா எம்மா சொத்த நில்லு, சொத்த நில்லு.
ஐயா, இந்த பாட்டி என்னத்துக்கு இப்ப நம்மள நிக்க சொல்லுதுன்னு தெரியலையே. என்ன பாட்டி?
எம்மா நீ சுதா மோவா தானே?
ஆமா பாட்டி, சொல்லுங்க.
ஆமா, நீ இப்ப எங்க போற?
உடன்குடி வரைக்கும் போகணும் பாட்டி. சொல்லுங்க, என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நேரம் ஆகுது கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு.
கம்ப்யூட்டர் கிளாஸா போற? நீ படிச்சு முடிச்சிட்டாளா? இப்ப மறுபடியும் என்னத்துக்கு போற? உனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பார்க்கணும்ல சொன்னாவ.
அவங்க ஒரு பக்கம் மாப்பிள்ளை பார்க்கறது பார்க்கட்டும், நம்ம படிப்போம்னு நான் கிளாஸ்க்கு போயிட்டு இருக்கேன். சரி, நீங்க எதுக்கு என்ன நிப்பாட்டுனீ, அதை முத சொல்லுங்க.
என்னைய கொஞ்சம் அந்த ரேஷன் கடையில கொண்டு விட்டுறியாம்மா. எனக்கு அவ்வளோ தூரம் நடந்து போவதுக்கு கஷ்டமா இருக்கும் பத்துக்க. காலு முட்டி கிட்டி எல்லாம் நல்லா உளைச்சலா இருக்கு. வேற பாச்சியால முடியாதம்மா, கொஞ்சம் அதில் கொண்டு விட்டுறான்.
ரேஷன் கடைக்கா? சரி, அப்ப வாங்க. உங்க மருமவ கீதாக்கா இப்பதான் போனாவ ஸ்கூட்டில. நீங்க அவிய கூட போயிருக்கலாம்ல.
அப்படியா? என் மருமக இப்பதான் போனாலோ? அப்ப அவ கூட போனானா அவ வண்டியில வரும்போது பொருள் எடுத்து கொண்டு வந்துருவாளே. பரவாயில்லையே. அப்ப என்னைய போகும்போது கொண்டு விட்டுரு. வரும்போது என் மருமக கூப்பிட்டு வந்துருவா. ஏன்னா அவ எனக்கு போறான்னு தெரியாதுல்ல. போறான்னு தெரிஞ்சிருந்தா நானும் போயிருப்பேன் பின்னாடி. அவ என்கிட்ட சொல்லே இல்லை.
சரி சரி, சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுது எனக்கு.
ஆ செத்த இரு, உள்ள போய் கார்டு எடுத்துட்டு பைய எடுத்துட்டு வாரேன். சண்டாளி ஒரு வார்த்தை சொன்னாளா? சொன்னாவ வண்டியிலே நம்ம போயிருந்திருக்கலாம். என்னத்தை செய்ய, நம்மளுக்கு வாட்சவ்ளோ அப்படி இருந்தா என்ன பண்ணியது? இந்த ரேஷன் கடைக்காரன் எந்தால போனா? எவ்வளவு நேரமா காத்து கிடக்காது. நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல, குறுக்கெல்லாம் நோவுது. சீக்கிரமா பதிஞ்சானா அரிசியை வாங்கிட்டு போலான்னு பார்த்தானா எல்லாத்தையும் அந்த ஆளை போட்டுட்டு எந்த ஆளை போனான்னு தெரியலையே. எவ்வளவு நேரமா காத்து கிடக்குது.
ஆச்சே, அவரு டீ கடைக்கு போயிருக்காரு, டீ குடிச்சிட்டு வரேன்னு.
ஆமா, வீட்டுல நல்லா கொட்டிக்கிட்டு தானே வாரான். வந்ததும் அவனுக்கு டீ கடையில போய் டீ குடிக்கலன்னு ஆவாதாக்கும். பொருளை போட்டுட்டு அவன் போக வேண்டியது தானே பதிஞ்சிட்டு. உங்க டீ கடையில போய் நின்று அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கானோ?
சொல்லிட்டு தான் போனாரு, கொஞ்சம் கடையை பார்த்துக்கிடுங்க, ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு வரேன்னு. வீட்டுல பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சான், அவருக்கு சுவார் பொங்கி போட ஆள் இல்லையா, அதனால ஒன்றும் சாப்பிடாம வந்துட்டேன், டீ கடையில போயிட்டு ஒரு டீ அடிச்சுட்டு வாரேன்னாரு. இப்போ வந்துருவாரு வந்துருவாரு, வெயிட் பண்ணுங்க.
என்னம்மாப்பா, நான் இன்னும் கஞ்சி கூட குடிக்கல. நானும் காலையில ஒரு டம்ளர் கடுங்காப்பியை குடிச்சதோட தான் காப்பி தண்ணியோட தெரியும். இவன் என்னன்னா டீ குடிக்க போனாங்க. நமக்கு நிற்கவும் ஆகல, உட்காரம் ஆகல. என் கஷ்டம் எனக்கு போ. எக்கு எனக்கு பின்னாடி மீனா வருவா எனக்கு, அவ சொல்லிட்டு தான் போனான். ஆ சரி சாந்தி.
எங்ககிட்டயும் பத்திராளி அக்காவும் சொல்லிட்டு தான் போயிருக்காவ. காடு பையெல்லாம் கொடுத்து விட்டுட்டாவ. அதுக்கெல்லாம் எங்களுக்கு பின்னாடி வந்து சேர்ந்துக்கிடுவாவ.
ஆ சரிக்கா சரிக்கா. நீங்கள் அது உங்களுக்கு பின்னாடி இருக்க கிட்ட தானக்கா சொல்லணும். அதை அவியல் ஏதோ யாராவது சண்டைக்கு வருவாவ, வேற இடையில விட்டுட்டாவன்னு. நான் இப்போ மீனா வந்துருவா. ம் சரி சரி. இல்லை யாராவது கேட்டால் சொல்லணும்ல, அதுக்கு தான் உங்ககிட்ட சொல்லி வைக்கேன். ஆ சரிக்கா.
மொட்டை 1 2, லட்சுமி அக்கா 3, சரசக்கா 4, உமா 5.
ஏலா பெரிய பொண்ணு என்னத்தை எண்ணிட்டடக்கா?
இல்லை, எனக்கு முன்னாடி எத்தனை ஆள் நிற்குன்னு எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏடா பெரிய பொண்ணு, எனக்கு பின்னாடி மீனா வருவா, அவளையும் ஒரு ஆளு சேர்த்துக்க.
இங்கே பாருங்க, இடையிலலாம் ஆளை விட மாட்டோம். 5 ஆள் எனக்கு முன்னாடி நிற்காவ, 5வது ஆளுக்கு அப்புறம் நான் வாங்குவேன்.
ஏலா அவ இவ்வளவு நேரம் இதுலதான் நின்னா என்கிட்ட இப்பதான் பைய தந்துட்டு இந்த வாரேன்னு சொல்லி போயிருக்கா. போயிட்டு அவ வந்துருவா இப்போ உடனே. ஏலா பெரிய பொண்ணு இங்க வா. அவ அப்பயே என்கிட்ட சொல்லிட்டா சாந்தி, நீங்க வந்து நில்லு, இடம் போயிட போது வேற ஒன்னே இடையில பூந்துட்டாருன்னு அவ்வளோ நேரம் பின்னாடி துரத்தி விட்டுற போற ஆளுவே.
ஏக்கோ நீங்கள் சும்மா இருங்க. நம்ம கரெக்டாக இல்லைன்னா வேற இடையில அவ்வளோ நேரம் பூந்துக்கிட்டே இருப்பாவ. முன்னாடியே நான் சொல்லி வச்சேன் நான் சொல்லி வச்சேன்னு வேற சண்டை தான் வரும். கொஞ்சம் இருங்க, நான் முதைய கணக்கு பண்ணிக்கிடியேன்.
இவ்வளோ சும்மா இருக்க மாட்டாளுவ, கையை காலை வச்சுக்கிட்டு. வேற இடையில நம்ம பத்திராளிய கவை சேர்க்கும் போது அவ்வளோ நேரம் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாளுவே. இவ்வளோ மட்டும் ஆளை உள்ள இடையில விடுவாளுவே, மற்றவங்களுக்குன்னா விடாண்டாளுவேன்னு. இவ என்னத்துக்கு இப்படி போய் நிக்க முன்னாடி இப்போ? ஏலா சொன்ன கேளு, வந்து லைன்ல நில்லுன்னே.
கொஞ்சம் இருங்க லட்சு, உள்ளே போய் அரிசி எப்படிப்பட்ட அரிசின்னு நான் போய் பார்த்துட்டு வரேன். அரிசி நல்ல அரிசியாக இருந்தால் தான் நம்ம முன்னாடி வந்து நிற்கணும். இல்லாட்டினா அரிசி வீலுக்கெல்லாம் போட்டு முடிக்கட்டா நல்ல அரிசி நல்ல முட்டையை ஓப்பன் பண்ணுவாங்களா, அப்போ நம்ம வந்து வாங்கிக்கிடலாம். கொஞ்சம் இருங்க, உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா பொம்பளை ஆளு லைனு அங்க இருக்கு, நீ ஏம்மா இங்க வந்து நிக்கா குட்ட பாவாடா? ஏம்மா ஏம்மா கிளடி உனக்கு காது கேக்குதா இல்லையா? அங்க போ, பொம்பளை ஆளு லைன் அங்க இருக்கு பாரு, கண்ணும் தெரியாமலா இருக்கு உனக்கு.
கிழட்டு பையல, எனக்கு கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது. உனக்கு முத கண்ணு தெரியுதான்னு பாரு. இவ்வளவு நேரம் என் புருஷன் இங்க தானே காலையும் நின்னா, அவன் வயித்த கலக்குதுன்னு சொல்லி போன உடனே நீ வந்தாதான் அவன் இல்லைன்னா டவுசர்ல போயிருவேன்னு போன் அடிச்சு சொன்னனாலதான் நான் ஓடி வந்தேன். அவனுக்கு பதிலா தான் நான் இல்ல நிக்கேன்.
அப்பா வாய் கப்பு தாங்கல, கொஞ்சம் தள்ளி நில்லு பேசம்மா.
அது என் வாயில இருந்து வர்ற வாடை கிடையாது, உன் உடம்புல இருந்து வர்ற வாடை. இப்பயே உன் மேல இருந்து போன வாடை அடிக்க ஆரம்பிச்சுட்டு பாத்துக்க, போய்க்கு கொளிக்கிற போறாங்க.
இரு, ஒரு நாள் உன் வைக்க போற மண்டையை நான் கொளுத்தி விடியனா இல்லையான்னு பாரு.
சாந்தி, உன் மாமனார் எதுக்கு அந்த பொம்பளை கிட்ட வாயை கொடுத்துட்டு அடக்காரு? நம்ம ஏதாவது சொன்னா கேட்க வாக்க போறாரு, ஒரு பேச்சும் கேட்க மாட்டாருக்கு. அவருக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாரு. நான் சரி ஆம்பளையால் லைனு கம்மியாக இருந்துச்சுன்னா அவரே ஒரு பக்கம் விட்டேன்னா அவர்கிட்ட கொடுத்துடலாமா காடைன்னு நினச்சிக்கிட்டு தான் அவரையும் கூப்பிட்டு வந்தேன். அவருக்கும் ஒரு கார்டு உண்டுல்ல, அதுக்கும் சீனி கோதுமைலாம் வாங்கலாம் பத்தியெல்லாம் பச்சரிசிலாம். அதனால தான் அவரை கூப்பிட்டு வந்தேன். அவர் அவரோட காடை வச்சிருக்காரு, நான் எங்களோட காடை வச்சிருக்கேன். சரி அவர் நின்னாருன்னா கொடுத்துடலான்னு பார்த்தேன். இப்போ நம்ம லைன்லேயே நான் ரெண்டாவது நிற்கேன் பொம்பளையார் லைனில். அவர் அங்கே தள்ளி தான் நின்னாரு. அதான் சரி நிற்கட்டுன்னு விட்டுருக்கேன். இடையில இந்த பிங்கி கிழவி வீட்டுக்காரனை விட்டுருந்துச்சு. இப்போ அது வந்து நிற்கு. என்ன கர்மன்னு தெரில. நம்ம ஏதாவது கேட்டால் வாயை கொடுத்தா சூனியம் வைப்பேங்க, தேவையா நமக்கு?
ஆமா, அதுவும் சரிதான். அதுகிட்ட மனசை வாயை கொடுத்துட்டு போக முடியுமா? வாய் புண்ணாய் போயிரும். ஐயோ சொட்ட, உமருக்கு புகை உடியதுக்கு வேற இடம் கிடைக்கலையா? தூர போய் நின்னு எங்கேயாவது புகையடியும்.
என் வாயி என் சீரட்டு, நான் எங்க வேணாலும் நின்று புகை விடுவேன். உனக்கு என்னம்மா? உனக்கு பிடிக்கலன்னா நீ பின்னாடி போ.
சரியான சண்டை. இந்த கருங்கிழவிக்கு இந்த கிழவன் தான் சரி. பதிலுக்கு பதில் நல்லா வச்சு செய்யாரு. எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையன், குறுக்கெலும்பெல்லாம் உடஞ்சி போகும், உடஞ்சி பாத்துக்க. பப்ளிக் பிளேஸ்ல இப்படி எல்லாம் புகை விடக்கூடாதுன்னு தெரியாதா? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி விடுவேன் அம்மா.
போ, பண்ணு, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் வர்றது என்னன்னு.
என்ன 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 இங்க சண்டை?
வர்ற நேரமா போய் இங்க வெட்டு குத்து கொலையாகி போயிரும் போல இருக்கு. சீக்கிரம் வந்து பதிங்க.
ஆ பதிவோம் பதிவோம். கொஞ்சம் டீ கடை வரைக்கும் போனேன், ரொம்ப பசி ஆகி போச்சு. அதான் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாமேன்னு வந்தேன். அதுக்குள்ள இங்க என்ன ஒரே பிரச்சனையா இருக்கு, சந்தை கடானாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீர் வந்திருந்தியரு, இங்க கொலை கேஸ்ல நீங்க யாராவது ஒருத்தர் உள்ள போயிருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அடக்காவே.
சீக்கிரம் காடை பதிங்க. பதிஞ்சனா பொருளை வாங்கிட்டு நாங்க போவோம்ல. இங்கே நின்னு எங்களால சண்டை போட இயலல. பக்கத்துல இருந்து ஒரு கிழட்டு பையன் சீரட் அடிச்சிட்டு இருக்கான். அவன் தொல்லை தாங்கல வேற.
எம்மா பொம்பளை ஆளு லைனா அந்த பக்கம் இருக்கு, நீங்க அங்க போகாம இங்க நின்று சண்டை போட்டுக்கிட்டு நின்னீங்கன்னா ஆம்பளை ஆளு வேற என்ன பண்ணுவாவ?
இங்க பாருங்க, நீங்க வந்தது லேட்டு. கடையை திறந்து வச்சுட்டு அந்தால போட்டுட்டு டீ கடையில போய் உட்கார்ந்துகிட்டு ஒண்ணும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இவ்வளவு நேரம் என் புருஷன் காலை இங்க தான் நின்னான். வயித்த கலக்குதுன்னு இப்பதான் காட்டுக்கு ஓடி இருக்கான். அவனுக்கு பதிலா தான் நான் இங்க நிக்கேன். அவன் இனிமே கழுவிட்டு வருவானா கழுவாம வருவானா? அவன் வந்து இங்க நின்ன அப்புறம் நான் நவுண்டுருவேன். நீர் எப்படி ஆம்பளை ஒரு லைன்ல பதிவு பண்ணுவீரு, பொம்பளைல ஒரு லைன் தானே பதிவு பண்ணியாரு, அதே மாதிரி பதிவு பண்ணும்.
எம்மா பொம்பளை ஆள் விட்ட பேச முடியாதம்மா, வாயை கொடுத்துட்டு சும்மா புண்ணாகி போயிடும். நான் பதிகிற வேலையை பார்க்கேன். யார் முத வந்தது? எப்ப நீ காடை கொடு, நீ தானே முதலே வந்தா, கொண்டா.
எப்பா வயசானவா எவ்வளவு நேரம்ப்பா காத்து நிற்காது? எனக்கு முத போடப்பா, நான் வீட்டுக்கு போட்டேன், நான் இன்னும் கஞ்சி கூட குடிக்கல.
பாட்டியே கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு முன்னாடி அந்த பையன் வந்து நின்னுகிட்டு இருக்கான், அவனுக்கு முத போட்டு விட்டுறியேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு.
அடுத்து அடுத்து ஒவ்வொருத்தருக்கா பதிய தானே போறேன், அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க.
நீ இவ்வளவு நேரம் டீ கடையில நின்று வடை போண்டான்னு தின்னுட்டு காப்பியை குடிச்சிட்டு வருவா. நாங்கள் வந்து லைன்ல கிடந்து பட்டினியா கிடக்கும். உனக்கு அது தெரியுமா?
என்ன அந்த பாட்டிக்கே முத பதிஞ்சு விடுங்க, பதிஞ்சு விடுங்க.
சரிம்மா, உன் காடை கொண்டா உனக்கு பதியேன்.
இந்தா இதான் என் காடு.
என்ன அந்த பாட்டி காடு பச்சை கலர்ல இருக்கு, நம்ம காடு வெள்ளை கலர்ல இருக்கு. இப்படிதான் இருக்குமோ நம்ம வீட்டு காடு? சரி, ஏதோ ஒண்ணு.
அந்த மிஷின்ல போய் கைரேகை வைங்க.
எப்பா பச்சரிசிலாம் இருக்குதுல்ல?
பச்சரிசிலாம் இன்னும் வரலம்மா, வந்தப்புறம் வந்து வாங்கிக்கிடுங்க.
என்னென்ன சொல்றிய? பச்சரிசி இல்லையா?
ஆமாம்மா, லோடு என்ன வரல, வந்தப்புறம் வேணும்னா அப்போ பச்சரிசி வாங்கிக்கிடுங்க. யாருக்கெல்லாம் பச்சரிசி வேணுமோ வேணுங்கிறைய, இல்லாட்டினா 18 கிலோ புழுங்கரிசி போடுறேன்னா அதை நான் போட்டுறேன்.
என்னென்ன சொல்றிய? ரேஷன்ல பச்சரிசி போடுவான்ல, நாங்க அவ்வளோ நேரம் உடனே ஓடி வந்தோம். லேட்டா வந்து வாங்கினாதான் பச்சரிசி முடிஞ்சிருதுன்னு சொல்றியேன்னு தான் வாரம் முதல்ல ஓடி வந்தோம். நீங்க என்னன்னா இப்படி சொல்றிய?
நான் என்னம்மா பண்றது, லோடு வந்தாதானே நானும் உங்களுக்கு தர முடியும். லோடு வரலையே நான் என்ன பண்ணுவேன்?
எப்ப என்னப்பா பேசிய? கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ நேரம் கொழுக்கட்டை சுடுவாங்கன்னு தெரியாதா? ரேஷன்ல தர பச்சரிசியை நம்பிதான் பல குடும்பம் இருக்கு. நீங்கள் போய் என்னென்ன பச்சரிசி போடாண்டீங்களே? போன மாசமும் எனக்கு பச்சரிசி கிடைக்கல.
அதானே, எனக்கும் போன தடவையும் பச்சரிசி கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு முறையும் லோடு வரல, அது வரல, இது வரலன்னு ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க நீங்க.
எம்மா, மாசம் மாசம் கோதுமை பச்சரிசி எல்லாம் வரதான் செய்யுது. நீங்களும் அப்பப்ப வந்து கடையில வந்து பார்த்து என்ன இருக்கு இல்லைன்னு கேட்டு வாங்கணும். நீங்களும் வாங்கலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அப்பனா ஒரு போர்டு கீடு எழுதி போடுங்க. ஓயாம நாங்க ரேஷன் கடைக்கு வீட்டுக்கு நடந்துகிட்டு இருக்க முடியுமா? இந்த வாரத்துல நான் கோதுமை போடுவேன், இந்த வாரத்துல பச்சரிசி போடுவேன்னு போடுங்க. போர்டுல எழுதி போட்டா யாராவது பார்த்து நாலு பேர் என்கிட்ட சொன்னவன்னா நாங்க வந்து வாங்குவோம்ல. நீங்க பாட்டுக்கு உங்க பாட்டுக்கு வரையிலுக்கு போட்டுட்டு போனேன்னு போனீங்கன்னா எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமாண்ணே, உள்ள போய் நான் பார்த்துட்டேன். கோதுமை கிடையாது, பச்சரிசி கிடையாது, ஒன்றும் கிடையாது. புழுங்கரிசி, சீனி, பருப்பு இதான் கிடக்கு. அதான் வண்டு பருப்பு பிடிச்சி, பருப்புல வண்டு பிடிச்சி போய் கிடக்கு.
எம்மா, இருக்கதை நான் தர முடியும். சும்மா என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க.
இப்படியே போச்சுன்னா கலெக்டர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் தானே பண்ணணும்.
எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கம்மா. பொருள் எனக்கு வரும்போது தான் நான் தர முடியும். லோடு இந்த மாசம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தாரேன், பச்சரிசி போடுவேன். போடும்போது வந்து வாங்குங்க, அவ்வளோதான் எனக்கு சொல்ல முடியும். அடுத்து பொங்கலுக்கு போடுவான் பாருங்க பச்சரிசி, கண்டிப்பா அப்போ போடுவாங்க. நீங்க இல்லைன்னா அப்போ வந்து வாங்குங்க.
நீங்க இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, கடைசி வரைக்கும் போட மாட்டீங்க. இப்போ இனிமே பொங்கலுக்கு அடுத்த மாசம் வேட்டி சேலை கொடுப்பாங்க, அதை நீங்க பொங்கல் முடிஞ்ச அப்புறம் தான் தருவீங்கன்னு நினைக்கேன்.
எம்மா, எதா இருந்தாலும் லோடு வந்தாதாம்மா தர முடியும். இனிமே வேட்டி சேலெல்லாம் இனிமே தான் வரும், வந்த அப்புறமா தருவோம். அதெல்லாம் ஜனவரி ஆயிரம்மா. இப்போ எங்களுக்கு என்ன லோடு வரல, வரும்னு சொல்லியிருக்காவ. வந்தேன்னா நாங்கள் அது இடையிலே தந்துருவோம். அப்படியே வரலன்னா ஜனவரியோ பிப்ரவரியோ எப்பயாயின்னு தருவோம். அதுக்குன்னு தராமலாம் இருக்க மாட்டோம்.
ஆமாப்பா, கொஞ்சம் இந்த ரேஷன் கடை சேலை வந்துச்சு, வேட்டி சேலை வந்துச்சுன்னா எனக்கு ஒரு 4 சீலை எக்ஸ்ட்ரா கொடுப்பா. அதை தான் நான் கட்டிக்கிட்டே அலைவேன். அது எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு போச்சு, நான் தச்சு தச்சு கொடுத்துட்டு அடக்கேன். 4 வேட்டியும் எக்ஸ்ட்ரா தா இருந்தா நான் கொஞ்சம் இந்த உள்பாவோட தைக்கணும். பாட்டியே சும்மா இருங்க பாட்டியே. இங்க அவன் அவனுக்கு
வியாட்டி சேலையே வருமா வராதான்னு தெரியல. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாள் வியாட்டி சேலை தரணுமாக்கும்.
அதெல்லாம் தருவான் தருவான். அப்புறமா பொறுமையா வந்து அவன்கிட்ட கேட்டு காசை கொடுத்தானா அவன் தருவான்.
இப்படிதான் சீனி பருப்பெல்லாம் பெய்கிட்டு இருக்குது போல இருக்கு. நமக்கு காடுக்கு தான் கிடைக்காண்டங்க ஒண்ணும்.
ஆமா, இதை வித்து தான் நான் கோட்டை கட்ட போறேன் பாருங்க. அவ்வளோ ஒரு காடுக்க நான் கரெக்டா தந்துட்டு தாம்மா இருக்கேன். சும்மா தெரியாம பேசாதீங்க.
ஏலா எல்லாரும் கொஞ்ச நேரம் வாயை முடுங்களா. நீங்க இப்ப வாயை முடுனாதான் அவன் பதிவான், பதிஞ்சானா பொருளை வாங்கிட்டு போலாம். நீங்க இப்ப பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியே, அதான் அவன் பொருள் வந்தா சொல்றேன்னு இருக்காம்ல.
பிங்கி கிழவி, ஷட் அப் your mouth.
சட்டிய போட்டு கவுத்து.
ஏற்கனவே அவ குட்டியாண்டி சட்டி தான் போட்டிருக்கா, இதுல எங்க சட்டியை போட்டு கவுத்துறது?
கிழவா எட்டிக்கிட்டு மீச்சுனா கண்ணாடி கிண்ணாடிலாம் பறந்துரும். ஆமா பாத்துக்க.
பாட்டி இந்தாங்க காடை பிடிங்க, போய் உள்ள போய் பொருள் வாங்கிட்டு போங்க போங்க.
ஆ சரியா.
நெக்ஸ்ட் நீ காடை குடியா.
இந்தாங்கண்ணே.
என்னதுல இது? ஆதார் கார்டை தூக்கிக்கிட்டு வந்திருக்க ரேஷன் கடைக்கு.
என்னது இது, ஆதார் கார்டா?
ஆமால, வீட்டில் போய் ஸ்மார்ட் கார்டை எடுத்துட்டு வா, ஓடு. ஆதார் கார்டை கொண்டு வச்சுக்கிட்டு தான் லைன்ல இவ்வளோ நேரம் நின்னியாக்கும். போ போ, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா ஸ்மார்ட் கார்டை.
அட கடாப்பட்டி வாயா, இவ்வளவு நேரமா ஆதார் கார்டை கொண்டு வச்சுக்கிட்டு தான் இங்கே பல்ல காட்டிக்கிட்டு நின்னானாக்கும் லைன்ல.
அப்பயே நினைச்சேன் அந்த பாட்டி கார்டு பச்சை கலர்ல இருக்க, நம்ம கார்டு வெள்ளை கலர்ல இருக்கான்னு. தப்பா தூக்கிட்டு வந்திருக்கோம். சரி போய் வீட்டுல மாத்தி எடுத்துட்டு வருவோம்.
நெக்ஸ்ட் யாரது வாங்க.
அம்மா அப்ப பச்சரிசி இல்லைன்னா இடையில வந்து வாங்கிக்கிடலாமா?
மற்ற பொருளெல்லாம் போடியேன், அரிசி பச்சரிசிலாம் வேணும்னா அப்புறம் வந்து காடை கொண்டு வந்து வாங்கிக்கிடுங்க, அதை மட்டும் பதியாம.
சரி அப்ப நான் அரிசி அப்புறம் வாங்கிடுறேன். இப்ப பருப்பு சீனி எல்லாம் எண்ணெய் எல்லாம் தாங்க. ஒரு தேயிலையும் வேணும்.
ஆ சரி, கைரேகை வைங்க.
பிங்கி சூலாயுதத்தை வச்சு குத்தி மிஷினை ஓட்ட போட்டுற போகுது.
இலே இதுல நில்லு நில்லு, அம்மா கார்டு வாங்கி தாரேன், சீக்கிரமா வாங்கி தந்துட்டு ஓடிடு என்ன பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ சரிம்மா.
எக்கோ அந்த பைய கொடுங்க, கார்டு அதுல தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. இவனை வச்சு பதிஞ்சிட்டோன்னு வைங்க, டக்குன்னு பொருளை வாங்கிட்டு போயிடலாம். இந்தா மீனா உன் பை.
ஏலா மீனா, உன் மோகனுக்கு அரையாண்டு பரிச்சை தானே, அவனையா பள்ளிக்கூடத்துல இருந்து கூட்டிட்டு வந்தா ரேஷன் பொருள் வாங்கன்னு?
நமக்கு ஆம்பளையால் லைனுக்கு குறைவா இருக்கும்ல, அதான் என் மோனை வச்சு வாங்கலாமான்னு கூப்பிட்டு வந்தேன்.
ஏலா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காளா மீனா? படிக்க பையனை பள்ளிக்கூடத்துல இருந்து ரேஷன் பொருள் வாங்கன்னு கூட்டிட்டு வந்தியாக்கும். அந்த டீச்சரும் விட்டுருக்கு பாரு பையனை.
நான் டீச்சர் கிட்ட ரேஷனுக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வரல, என் மோகன் காலையில ஒன்றும் சாப்பிடல, ரெண்டு இட்லி மட்டும் வெளியே நின்று கொடுத்துக்கிறியேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். இந்த இன்னும் ரேஷன்ல அவன் பதிஞ்சிட்டான் ஐயா, டக்குன்னு அவனை உள்ள அனுப்பிடுவேன்.
அட கூறு கெட்டவள, நீ இப்படி பண்ணுனா அப்புறம் நாங்களாம் கூட்டிட்டு வர மாட்டோமோ? என் பிள்ளையும் இரு, என்ன பள்ளிக்கூடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து நான் இடையில விட்டு வாங்குறேன்.
இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸு. பள்ளியோடத்து பிள்ளையில காட்டி காட்டி இடையில ஊடே ஊடே வாங்குறது. இவ்வளோ இடையில வந்து வாங்கினா நம்ம உடமுண்டன்னு பள்ளியோடத்து பிள்ளையில கூட்டு விட்டு வாங்க விடுறது.
இங்க பாரு உமா, சும்மா சண்டைக்கு இழுக்காத பத்துக்க. நான் என் மோவன் ஆம்பளையால் லைன்ல நின்று வாங்குறான், உனக்கு என்ன? நீயும் வேணா உன் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல இருந்து கூப்பிட்டு லைன்ல நிக்க வச்சு நீயும் வேணா வாங்கு.
இரு, நான் தான் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து நானும் பள்ளிக்கூடத்துக்குள்ள பரிச்சை எழுத வேண்டிய பிள்ளைன்னு நானும் உடையில விட்டு வாங்குறேன். இரு.
வாங்கு வாங்கு.
ஏலா உமா நில்லு, பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து கூப்பிட்டு வராத, பரிச்சு எழுதிக்கிட்டு இருக்கோம் பிள்ளைகளு.
ஐயா போ, நீ போய் பதிஞ்சிட்டு சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு ஓடு. என்ன இந்த பையனுக்கு முத காடை பதிஞ்சு விடுங்கண்ணே, பள்ளிக்கூடத்துக்கு போற பையன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?